Hi friends, welcome to Ramasri Sivasriram channel. இன்றைக்கி வந்து நான் தக்காளி சாதம் செய்ய போகிறேன். அதை வந்து வீடியோவுக்கு எடுத்து போட போகிறேன் உங்களுக்காண்டி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு தேவையான பொருள் தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கைப்பிடி
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
ஒரு கைப்பிடி
புதினா, இன்னொரு கைப்பிடி கொத்தமல்லி,
சோம்பு.
சோம்பு, கறி மசாலா, ப சோம்பு, கறி மசாலா, பட்டை வகைகள், chicken masala one one teaspoon.
நமக்கு தேவையான அளவு மசாலா பொருட்கள் கரம் மசாலா, சிக்கன் மசாலா, மிளகாத்தூள் தேவையான அளவு.
ஆமாம், இப்போ வந்து நம்ம சமையல் பண்ணுறதுக்குள்ளே போகலாம் வாங்க. அடுப்பு ஆன் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சட்டியை தூக்கி வைக்கலாம்.
இதையும் சேர்த்தடி.
சூடானோடனே எண்ணெய் ஊற்றலாம் ஊற்றலாம் வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு.
என்ன சூடா
ரெடியாக சூடானோடனே இது க சோம்பு, கறி மசாலா, பட்டைகள் எல்லாம் போட்டுக்கலாம்.
பட்டை
இதையுமா
இது
அதுக்கு உனக்கு தைரியம் இருக்காடா?
இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் தண்ணியை போட்டுக்கோங்க, கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
போடுறா, பயப்பட்டுட்டு இருக்க.
ம் வெங்காயம் நல்லா இப்போ வதங்கிடட்டும். வதங்கி கிண்டி விட்டு உப்பு போட்டுக்கலாம்.
அந்த ஓரமா அந்த மாதிரி இருக்காங்க.
இப்போ வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு லேசாக உப்பு போட்டுக்கலாம்.
வதங்குறது
இவ்வளோ போட்டுக்கலாம், பார்த்துங்க.
கிண்டி கிண்டி
இப்போ நல்லா வெங்காயம் ப்ரௌன் கலரில் வர மாதிரி வதக்கிக்கலாம்.
அப்புறம்
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மூணு டீஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுருக்கோம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்
இப்போ ஊற்றிக்கலாம்.
கிண்டி
இப்போ கிண்டி விட்டுலாம் ஒழுங்கா. நல்லா வதங்கிருட்டோம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ மல்லி எல்லாம் புதினா போட போகிறோம்.
பாதி பாதி
பாதி
அது பாதி பாதி போட்டுக்கலாம்.
கீழே வைக்காத, தட்டுல வை. பாதினாக்கா
நல்லா கிண்டி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன
நல்லா வதங்கிடுச்சு. நம்ம எடுத்து வச்சிருந்த மூணு வடியை போட்டுக்கலாம். போட்டாச்சு.
ஃபஸ்ட்டே சொல்லிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்களாம்.
இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. தக்காளியை போட்டுக்கலாம்.
இப்போ தக்காளியை போட்டாச்சு. இப்போ நான் வதக்கிக்கலாம்.
இடிக்குது, பிடிச்சிக்க.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், பேலன்ஸ் இல்லை, அதனால இடுக்கி வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா சத்தத்தை காணும். இப்போ உப்பு ஒரு டீஸ்பூன் போடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
கிண்டி விட்டு மூடி.
கிண்டி விட்டுக்கலாம். இப்போ உப்பு எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி கலக்கி விட்டுக்கலாம். கொலையிற வரைக்கும் மூடி வச்சு மூடி போட்டுக்கலாம். சரி, நல்லா கலந்துக்கிட்டோம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம்.
ஒரு அஞ்சு நல்லா கொத்தி விட்டு கிண்டி விட்டு
நல்லா கோசிக்கிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு தடவை கிண்டி விட்டுக்கலாம்.
நல்லா குத்தி விடு.
நல்லா குத்தி விட்டு கிண்டி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி
ம் ம் கை சுடுது ஃப்ரெண்ட்ஸ். இதான் என் அப்பா அம்மா ராமஸ்ரீ. இதான் எங்கள் அக்கா. அக்கா ரெண்டு பேரும். இது எங்கள் அக்கா செஞ்ச ப்ராஜெக்ட்டு. இது எங்கள் அம்மா. இது எங்கள் அம்மா. இது எங்கள் அக்கா, அம் அப்பா அம்மாலாம் இருக்காங்க. இந்த இதான் நான் நான் செஞ்ச காக்கா. அக்கா, நான் தான் ஃபஸ்ட்டு மார்க்கு. இது
ஐயோ சாமி.
இப்போ அஞ்சு நிமிஷம் ஆச்சு, நம்ம கிண்டி விட்டிக்கலாம். ம் ம் அது ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்க்கணும்னா நம்ம யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
குத்தி விடு.
இப்போ நல்லா குத்தி விட்டிக்கலாம்.
மல்லியில கருவேப்பிலை போடு, கடைசியா வச்சுக்கோ.
இப்போ மல்லியில் கருவேப்பிலை கொஞ்சம் வச்சுருந்தோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். பாருங்க, சூப்பராக இருக்குது மனம். இப்போ கிண்டி விட்டிக்கலாம். சூப்பராக மணக்குது ஃப்ரெண்ட்ஸ். சோறு தனியாக வடித்து வச்சுருக்கோம், அதை இது தனியாக போடுறதுக்கு இதில் போட்டு கிண்டி விட்டுக்கலாம்.
இதில் போட்டு கிண்டி விட்டுக்கணும்.
இப்போ சிம்மில் வச்சுக்கலாம்.
சரி, ஒரு
இப்படி சமையல் பண்ண விட்டாங்களே, எனக்கு என்ன புண்ணியம் கிடைக்குமா? அல்ல புள்ள நல்ல பூரா சமையல் பண்ணுடா.
நல்லா தத்துவமா விடணும்.
ஒரு நேரத்தில் வாச சி தக்காளி சோறு செய்டா, வர வர ஸ்டைலா தக்காளி சோறு மணக்குது மயிலா. நேரம் ஏன் தக்காளி சோறு தான் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குதே.
இப்போ வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். எங்கடா அந்த கேஸ்? ம் இப்போ இறக்கி வச்சுக்கிடலாம். அம்மா ஓவர் பயமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்பாடி, எப்படி என் தக்காளி சோறு ரெடி. இப்போ ஒரு ரெண்டு மூணு ஆட்டம் ஆட்டிக்கலாம்.
கொலக்கினது போதும்டா.
ஆ, என் மாமாட்டம் மாதிரி ஆட்டிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என் தக்காளி சோறு ரெடியாக போட்டிக்கலாம்.
மறுபடியும் போடு.
இப்போ வந்து இதில் சோறு அள்ளி போட்டிக்கலாம்.
சரி, மொத்தம் அள்ளி போடுறா.
சூப்பர். கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டி விட்டு போனாலே அப்புறம் கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். என்னை மாதிரி மூளையை வச்சுக்கிறணும் ஃப்ரெண்ட்ஸ். மூளையை தூங்க விடக்கூடாது, அப்படியே எந்திரிச்சு பளிச்சுன்னு இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். விடுது
சூப்பராக இருக்குது.
எல்லாத்தையும். ஆ, எப்படி நம்ம தக்காளி சோறு சூப்பராக்கா?
மூணு சோறு தள்ளி போடு.
சூப்பராக வாசம் வருது ஃப்ரெண்ட்ஸ். என் தக்காளி சோறு வாசம் மனம் மணக்க வீசும்,
வர்றேன்.
மணமணக்க வீசும். தக்காளி சோறு வாசம் இங்கே மணமணக்க வீசும். எப்படி பாட்டு ரைமிங்கும் டைமிங்குமா வந்துச்சா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஃப்ரெண்ட்ஸ், சாரி உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும். ஏன் கத்துற? ஓ பைக்கா.
சோறு போடு.
ஆ சரி சரி. எங்கள் அக்கா வேற கத்திக்கிட்டே கிடக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கியா?
ஆமாம்,
அதாடி ஏதோ ஒரு கை பூத மாதிரி வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பயமாக இருக்கு.
இதை பார்த்தா பூத மாதிரியாடா தெரியுது எனக்கு.
ஆ சுட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
தனியா வை, எதுக்கு அதை ஒட்டிக்கிட்டு இருக்க?
அப்புறம் அவ்வளோ தர ஜிந்துடா தலைவர் நேரத்தில் சுடு சோறுடா. இப்போ சுடு சோறு தாண்டா ரெடி ஆகிக்கிட்டு இருக்குதாண்டா. வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆடாடா ஐயோ வைக்குமா. இப்போ சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சோறு. ஆனால் கிண்ட தான் ஃப்ரெண்ட்ஸ் முடியலை. எங்கள் அப்பா சிவபுரமையா யூடியூப் சேனலையும் மற்றும் ராமஸ்ரீ சிவஸ்ரீராம் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உப்பு உரப்பு கரெக்டாக இருக்கா? மசாலா அதிகமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க.
சோறு போடு.
இப்போ டேஸ்ட் பார்த்துக்கலாம் சோறை என்ன நிலமையில இருக்கும். சூப்பரா.
அக்கா
சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வேணுமா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க சாப்பிடுங்க.
அதில் சோறு இல்லைடா, சோறு எடுத்து ஊட்டி விடுறேன்.
கேமராமேனுக்கும் கொஞ்சம் ஊட்டி விட்டுக்கலாம்.
எனக்கு ஊட்டலாம் வேணாம்,
சாப்பிடுங்க சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எப்படி இப்படி ஆயிக்கிறோன்னா இப்படி ஆனோன்னா ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஏய், நம்ம தக்காளி சோறு ரெடி.
கொத்தரி வைக்காமல் ஒத்தாப்புல இருக்கு. இன்னும் கொஞ்சம் போட்டு கூட கிண்டலாம். குழம்பு ஒன்று இருக்குது. இது இப்படி இது இப்படி
இன்னும் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சோத்துக்குள்ள எங்கள் அம்மா ஸ்பூன் போட்டு வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எதுக்கு மச்சான்
நான் என்னமோ டேப்புன்னு தான் நினச்சேன்.
எதுக்கு மச்சான் ஸ்பூன்ல போட்டுச்சா
வெந்துருச்சா வேற இருக்கு. எடுத்து பார்த்தேன், அது உள்ள ஓடிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்தீங்களா எங்கள் அம்மா
எப்படி பல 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 பலன்னு இருக்கா
கிஃப்ட்டு
கிட்ஸ் தக்காளி சோறு சமையல்
ஃப்ரெண்ட்ஸ்? மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ரொம்ப பாவம் ஃப்ரெண்ட்ஸ், அழுதுருவேன். என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவன் எனக்கு முன்னாடி ஆரம்பிச்சு எனக்கு முன்னாடி ஆரம்பிச்சவன் சப்ஸ்கிரைபர் கூட்டிட்டான் ஃப்ரெண்ட்ஸ்.
கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்பிவிட்டு இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் பாவம் அழுதுருவேன் ஃப்ரெண்ட்ஸ்.
மொத்த பிளாக்கு.
இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கிச்சாச்சு. நம்ம ரோலர் மிஷினை வச்சு இது பண்ணிக்கலாம், சம்படுத்திக்கலாம். ரோலர் மிஷின் எப்படி சூறாக்க?
இது மேலே மல்லியில் கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இது மேலே மல்லி இல்லை கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ லோலர் லோலர் லோ
அது கூட சொல்லுங்க.
என்னடா ஒளர்ற?
லோலர் நம்ம தக்காளி சோறு ரெடி.
ஒன்றும் வேணாம். இந்த வாங்க சாப்பிடு.
சரி வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
நம்ம சைடிஷ்க்கு மோர் வெங்காயம் எடுத்துக்கலாம்.
தக்காளி சோறு மணமணக்கு வாசம், மல்லிப்பூ வாசம், தக்காளி சோறு வாசம். ஆஹா மணக்கு ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்களா? ராமஸ்ரீ சிவஸ்ரீராம் யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு இதெல்லாம் சாப்பிட முடியும். ரொம்ப மணக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ போதும் போதும். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். கொஞ்சம் சோனம் வச்சு வாயை சாமிக்கு எடுத்து வச்சுக்கலாம்.
எவ்வளோ எடுத்துக்கிய? கொஞ்சம் நிறைய எடுத்து.
சரி சரி, கோவப்படாதாக்கா. சரி, சூப்பராக friends. Super super seniors boss. சாப்பிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதான் நம்மளோட தக்காளி சாதம், மோர் வெங்காயம்.
இது புதினா துவையல், மல்லி துவையல்.
அதுக்கு சைடு புதினா துவையல், மல்லி துவையல்.
எங்கள் அம்மா வச்ச புதினா துவையல அடுத்து நான் வீடியோ போடுறேன். அதை அடுத்தவங்க செஞ்சு சாப்பிடுவாங்க.
இப்போ புதினா துவையலும் மல்லி துவையலும் எங்கள் அம்மா சைடிஷ்க்கு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். ஆ மறந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், சாரி சாமி. ம் நல்லா சாப்பிடணும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்க்கணும்னா இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்பில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.
இன்னைக்கு ஒரு.